கரூர் மாவட்டம் காந்தி கிராமத்தில் அமைக்கப்பட்ட உழவர் சந்தை இன்று திறந்து வைக்கப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் வெங்கமேடு, பள்ளப்பட்டி, குளித்தலை, வேலாயுதபாளையம், கரூர் நகரம் ஆகிய பகுதிகளில் 5 உழவர் சந்தை அமைக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளன. இந்நிலையில் கரூர் மாவட்டத்தில் மேலும் ஓர் உழவர் சந்தை அமைக்கப்படும் என கடந்த 2022, 2023 ஆண்டு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி கிராமத்தில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் 16 கடைகளுடன் உழவர் சந்தை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிய உழவர் சந்தையை மேயர் கவிதா கணேசன், துணை மேயர் தாரணி சரவணன், மாவட்ட வருவாய் அலுவலர் நிலம் கவிதா ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். உழவர் சந்தை திறக்கப்பட்டதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
போன பட்ஜெட்ல வந்து அறிவிச்சு எங்களுக்கு வந்து உழவர் சந்தையை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க இங்க காய்கறி வாங்கணும் அப்படின்னா தரமான காய்கறி இங்க எங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. நாங்க இங்க இருந்து கரூர் வந்து டவுனுக்கு தான் போகணும். எங்களுக்கு தரமான காய்கறிகள் அங்க போனாலும் கிடைக்கிறது இல்லைங்க. ரொம்ப நெருக்கடி, லேடிஸ் போய் எங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியாத சூழ்நிலை. நாங்க அதுக்காக தான் வந்து உழவர் சந்தை வேணும்னு வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். இப்ப அங்க எங்களுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்காரு. எங்க மகளிர்களுக்கு அனைவருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷங்க. விலையெல்லாம் அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்களோ அங்க தகவல் பலகை வச்சிருக்காங்கங்க. அந்த தகவல் பலகையில வந்து என்ன இருக்கோ அந்த ரேட் இங்க கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இங்கே உழவர் சந்தை வந்துட்டு நாங்கள் முன்னாடி வந்துட்டு அங்கே பஸ் ஸ்டாண்ட் உழவர் சந்தையில் போட்டுட்டு இருந்தோங்க. இப்போ அங்கே கடைங்க அதிகமாக இருக்கிறனால இங்கே பக்கத்தில் காந்தி கிராமத்தில் உழவர் சந்தை ஆரம்பிக்கிறனால நாங்கள் இங்கே வந்து இப்போ புதுசாக கடை போட ஆரம்பிச்சிருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து விளைவிக்கிற பொருளை வந்து நேரடியாக நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறனால எங்களுக்கு வந்து அதில் நல்ல லாபம் கிடைக்கிது. இங்கே இந்த உழவர் சந்தையில் வந்துட்டு எல்லாம் எடை மிஷின்ல இருந்து எடை வசதிகள் எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதல்வர்களுக்கு, இங்கே இருக்க அதிகாரிங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.